ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இன்று வந்து பார்த்தீங்கன்னா இடைநிலை ஆசிரியருக்கான எக்ஸாம் வந்து நடந்தது. ஸோ இந்த தேர்வு எப்படி இருந்தது, ஆசிரியர்கள் வந்து என்ன கருத்து சொல்கிறாங்க, ஈஸின்னு சொல்கிறாங்களா, கஷ்டம்னு சொல்கிறாங்களா, எந்த சப்ஜெக்ட் வந்து ஓரளவுக்கு பரவாயில்லன்னு சொல்கிறாங்க, எந்த சப்ஜெக்ட் வந்து ரொம்ப கஷ்டம்னு சொல்கிறாங்க அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் இந்த தேர்வை இன்றைக்கி வந்து எழுதிருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ ஒன் ஃபிஃப்டிக்கே தோராயமாக எவ்வளோ வரத்துக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது, எத்தனை கொஸ்டின் வந்து சரியாக வந்து வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்றதும் கமெண்ட்ஸில் வந்து மென்ஷன் பண்ணுங்க. ஓகேங்களா? சரி, ஃபஸ்ட்டு நம்ம யூடியூப்பில் ஒரு கம்யூனிட்டி போஸ்ட்டில் வந்து நான் கேட்டிருந்தேன், இன்று நடந்த இடைநிலை ஆசிரியர் தேர்வு எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸின்றது ஒரு பதினாலு பர்சன்டேஜ், ஈஸின்றது ஒரு பத்து பர்சன்டேஜ், பரவாயில்லைன்றது நாற்பத்தி நாலு பர்சன்டேஜ், கஷ்டன்றது பதினேழு பர்சன்டேஜும், ரொம்ப கஷ்டன்றது பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு பர்சன்டேஜ் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த யூடியூப் கம்யூனிட்டி போஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பரவாயில்லை, கஷ்டம், ரொம்ப கஷ்டம். ஸோ இதுதான் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஈஸி, ரொம்ப ஈஸி அப்படின்றத மேக்ஸிமம் வந்து நிறைய பேர் வந்து சொல்லல, ஒரு குறைவாக தான் வந்து சொல்கிறாங்க. ரைட்டா? இதே நம்ம டெஸ்ட் பேட்சில் டிஸ்கஷன் குரூப்பில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் என்ன பேசிகிட்டு இருக்காங்க, என்ன கருத்து சொல்கிறாங்க அப்படின்றத பார்த்தீங்க அப்படின்னா சப்ஜெக்ட் வைஸாகவே அவங்களுடைய கருத்துக்களை வந்து சொல்கிறாங்க. தமிழை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டிக்கு இருபத்தஞ்சு கொஸ்டின் போடலாம் அப்படின்ற மாதிரி ஒருத்தர் மெசேஜ் பண்ணியிருக்காரு. அதுமாதிரி சோசியல் சயின்ஸும் பரவாயில்ல, தேர்ட்டிக்கு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் போடலாம் அப்படின்றாங்க. இங்கிலீஷ் வந்து பேசிக் கிராமர் தான் வந்து கேட்டதாக சொல்கிறாங்க. ஒரு முப்பதுக்கு வந்து ஒரு இருபதுலேருந்து பதினஞ்சுக்குள்ளே வந்து போடலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சயின்ஸ் வந்து சயின்ஸு மேக்ஸ் மஸ்ட் ரெண்டு மட்டும் தான் வந்து கஷ்டம்னு சொல்கிறாங்க. இருக்கிறதுலே பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாக வந்து மேக்ஸும் சயின்ஸும் வந்து கஷ்டம் அப்படின்றாங்க. மேக்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நைன்த்து டென்த்தில் கேட்டது அந்த பார்த்தீங்கன்னா sine theta, cos theta, secant theta இதெல்லாம் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி கேட்டிருக்காங்க. ஆக்சுவலாக வந்து இந்த மாதிரி தான் கே கேட்குறாங்க. டெட்டுக்கும் இந்த மாதிரி தான் கேட்குறாங்க. நம்ம டிஎன்பிஎஸ்சி மா மாதிரி வந்து ஒரு குறிப்பிட்ட டாப்பிக்லாம் கேட்குறதில்ல, பள்ளி பாடப்புத்தகத்தில் இருக்கக்கூடிய எல்லா டாப்பிக்லேருந்தே கேட்பாங்க. ரைட்டா? எல்லா டாப்பிக்லேருந்தும் கேட்பாங்க. சைன் தீட்டா, காஸ் தீட்டா இருந்தாலும் சரி, அவங்க எப்படினாலும் கேட்பாங்க. ஸோ டைம் வந்து இழுக்கிற மாதிரி ஒரு ரொம்ப நேரம் ஒர்க் அவுட் பண்ணி போடுற மாதிரி ரொம்ப கஷ்டமாக கேட்டதாக சொல்கிறாங்க. ஸோ மேக்ஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப கஷ்டம்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. சயின்ஸும் வந்து கஷ்டம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ சயின்ஸ் மேக்ஸை தவிர மற்றதெல்லாம் பரவாயில்லை அப்படின்ற ரகத்தில் வந்து இருந்ததாக சொல்கிறாங்க. ஸோ அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எவ்வளோ வந்து இப்போ ஒன் ஃபிஃப்டிக்கு வந்து நம்ம மெயின் பேப்பர் எழுதுறோங்க அப்படின்னா ஒரு ஒன் ஃபிஃப்டிக்கு ஒரு சராசரியாக ஒரு நூறு கொஷின் போடலாம், ஒரு நைன்ட்டி ப்ளஸ் போட்டிருந்தா கூட மேபி வந்து நீங்கள் எதிர்பார்க்கலான்ற மாதிரி வந்து கருத்துக்களை வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ நிறைய டாபிக் நாங்கள் படிச்சுட்டு போனோம், ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ட்விஸ்ட் பண்ணி கேட்டிருக்காங்க, கொஷின் ஸ்டாண்டர்டாக இருந்தாங்க, மாட மாடரேட்டாக இருந்தது. ஸோ இந்த மாதிரி தான் வந்து சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் யாரும் ரொம்ப ஈஸி அல்லது ஈஸி அப்படின்னு சொல்ல வரல, கொஷின் வந்து ஸ்டாண்டர்டாக மாடரேட்டாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி தான் வந்து கேட்டிருக்காங்க. ரைட்டா? மோஸ்ட்லி எஜுகேஷன் ரிலேட்டடாக வரக்கூடிய ஆசிரியர்களுக்கும் டெஸ்ட் வச்சாங்கன்னா அப்படின்னாலே question paper ரொம்ப ரொம்ப டஃப்பாக தான் எடுக்கிறாங்க. இது வந்து டெட்டே ப தகுதி தேர்வே பாஸ் பண்ண முடியாமல் நிறைய பேர் ஃபெயில் ஆகிறாங்கன்னு உங்களுக்கே தெரியும். ஸோ அந்த தகுதி தேர்வே அந்தளவுக்கு டஃப் கொடுத்து அவங்க கொஷின் எடுக்கும்பொழுது ஒரு நியமன தேர்வு ஒரு போட்டித் தேர்வு வரும்போது எந்த அளவுக்கு நம்ம டஃப்பாக எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு டஃப்பாக எடுக்கணும்னு சொல்லி பிளான் பண்ணி தான் எடுத்திருக்காங்க. ஸோ யாருமே நூற்றம்பது நூற்றம்பது எடுக்க போகிறது கிடையாது. கண்டிப்பாக cut off வந்து ஓரளவுக்கு குறைவாக தான் வரும் இல்லையா? எல்லாருக்குமே ஓரளவுக்கு டஃப்பாக இருக்குன்னா அந்த டஃப்பில் யார் ஐயா இருக்காங்க அப்படின்றத தான் பார்ப்பாங்க இல்லையா? ஃபுல் மார்க் எடுக்கணும் அப்படின்றத யாரும் எதிர்பார்க்கறது கிடையாது. ஸோ அதனால் பொத்தாம் பொதுவாக சொல்லணும் அப்படின்னா மோஸ்ட் ஆஃப் நைன்ட்டி பர்சன்டேஜ்க்கு வந்து ஆசிரியர்களுக்கு வந்து கஷ்டம் அப்படின்ற மாதிரி தான் வந்து கருத்துக்கள் சொல்கிறாங்க. ஸோ இந்த தேர்வு நீங்கள் எழுதுனீங்க அப்படின்னா உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த தேர்வை எழுதலை, பட் இந்த கொஸ்டின் பேப்பரை வந்து நான் செக் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இன்று நடந்த இடைநிலை ஆசிரியருக்கான கொஸ்டின் பேப்பர் அட்டாச் பண்ணியிருக்கேன். நீங்கள் கொஸ்டின் பேப்பரை download பண்ணி நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு எப்படி இருக்குது. சப்போஸ் இந்த தேர்வு எழுதலைன்னா கூட உங்களுக்கு அந்த கொஸ்டின் பார்க்கும்பொழுது ஈஸின்னு தோணுதா, கஷ்டம்னு தோணுதா, எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ விரைவில் இதற்கான அஃபிஷியல் டென்டேட்டிவ் ஆன்சர் வந்து டிஆர்பியில் வெப்சைட்டில் வந்து அப்டேட் பண்ணுவாங்க நம்ம எதிர்பார்க்குறோம். ஸோ அஃபிஷியல் ஆன்சருக்கு கொடுத்தனா கண்டிப்பாக உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறோம். நம்ம சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்த்துட்டீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூட அந்த பெல் பட்டனில் ஆல் அப்படின்றத செட் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.